வணக்கம். இந்த வீடியோ நாங்கள் என்ன தெரிவிக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, நாமல் ராஜபக்ச வந்து முக்கியமான ஒரு தகவலை நாசுக்காக சொல்லியிருக்கின்றார். என்ன சொல்லிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல் விஷயம், ஆஹ் பிரபாகரன் தலைவர் பிரபாகரனுடைய மகன் இந்த மரணம் வந்து தன்னுடைய தந்தை மஹிந்த ராஜபக்ச வந்து அந்த நேரம் மிகுந்த மனமுடைய செய்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். அந்த சம்பவம் நடக்க ஒரு விடிகாலை அப்படின்னு சொல்லியும், அதாவது விடிகாலையில ஆஹ் மஹிந்த ராஜபக்சக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆஹ் சண்டை நடந்த அவர்தான் இலங்கை இலங்கை நாட்டின் ஜனாதிபதி, சண்டையை முன்னின்று நடத்திய இலங்கையின் ஜனாதிபதி. அப்ப மஹிந்த ராஜபக்சக்கு வந்து ஒரு போன் கால் வருது விடிகாலையில. அந்த போன் கால்ல வந்து சொல்லப்பட்டிருந்தது, இந்த மாதிரி பிரபாவுடைய மகன் வந்து கிராஸ் ஃபயரிங்ல கொல்லப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி நாமல் ராஜபக்ச சொல்றாராம். நாயபக்ச நாய நாமல் ராஜபக்ச வந்து ஒரு பேட்டியில இதை சொல்லியிருக்கிறார். பேட்டியில போய்கொண்டிருக்க ஒரு தகவல் இடையில சொல்லியிருக்கிறார். அதுல வந்து ஆஹ் நிறைய பேர் பாலச்சந்திரன் வந்து இறந்தது வேற மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டு வேணுமென்று கொலை செய்யப்பட்டதாக சொல்லி கொண்டு வருகிறார்களாம். ஆனால் அவர் உண்மையில இறந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு கிராஸ் ஃபயரிங்ல சிக்கப்பட்டதா, ரெண்டு பேருக்கும் இடையில சிக்கப்பட்டு தான் இறந்தது அப்படின்னு சொல்லியும், ஆஹ் இந்த செய்தியை கேட்ட தனது தந்தையான மஹிந்த ராஜபக்ச வந்து மிகவும் மனம் உடைந்ததாகவும் சொல்லியிருக்கிறார். இதுல ரெண்டு விடயம் தெரியுது. ஏற்கனவே சேனல் ஃபோர்ல ஆஹ் அவர் பாலச்சந்திரன் வந்து உயிரோட இராணுவத்தால வந்து இராணுவத்தின் ஒரு பதவி குழிக்குள்ள அரணுக்குள்ள வந்து இருத்தி வச்சு பிஸ்கெட் கொடுக்கப்பட்ட போட்டோக்கள் வந்து வெளியாகி இருந்தது. ஆஹ் இப்ப இதை வந்து கிராஸ் ஃபயரிங் சொல்வது வந்து எவ்வளவு தூரம் ஏற்கக்கூடியது அப்படின்றது வந்து மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புது. அதை விட முக்கியம் என்ன, இதுக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் இது எல்லாமே நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொள்ளலாம். ஒரு விஷயம் இல்லையான்னு சொல்லி சொன்னா, மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியா இருந்தா கூட அவராலையும் செய்ய முடியாத அவற்ற கட்டளைகளை தாண்டி ஆஹ் களத்துல வந்து வேற மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு விடயத்தை நாங்கள் வந்து இதுல பார்த்துக்கொள்ளலாம். காரணம் உங்களுக்கு தெரியும், இலங்கையில ஜனாதிபதிகளை பொறுத்த வரைக்குமே வந்து முழுமையான அளவில் அதிகாரம் படுத்துவாங்க இல்லை. அது நிறைவேற்ற அதிகாரம், அந்த அதிகாரம், இந்த அதிகாரம் எவ்வளவுதான் இருந்தாலும் அவையின் விருப்பங்கள் எல்லாம் தாண்டியும் அங்க பல விடயங்கள் வந்து எப்பவுமே இலங்கை ராணுவம் வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ட்டுதான். அதாவது முழுமையாக இலங்கை ராணுவம்ன்றது வந்து ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட அமைப்பான்னு கேட்டா இல்லை என்றுதான் வந்து சொல்லிக் கொள்ளணும். அதுதான் இலங்கைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக எப்பவுமே விளங்கும் அப்படின்றதும். இது எங்களுக்கு மட்டும் இல்லை, அது அந்த அவைய சொந்த இனத்துக்கும் வந்து சிக்கலாக போறதுக்குரிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றதால் இவர் சொல்லாமல் சொல்ல வரா கதை இல்லைன்னு சொல்லி சொன்னால் என்ன, இவர் சொல்ல சொல்ல விரும்பாத இல்ல சொல்ல சொல்ல இல்லாமல் இருக்கிற ஒரு கதைன்னு சொல்லுவோம். காரணம் ஆனால் அது என்ன, அவர் சொல்ற சில வெளிப்படையா சில சொல்ற விடயங்களுக்குள்ளேயும் அவை மறைச்சு மறைச்சு தம் வந்து சொல்ல வேண்டிய தேவை அவைக்கு இருக்குது. காரணம் நாளைக்கு அவையும் வந்து இருக்கணும். இல்லையா சொன்னா நாளைக்கு உங்களுக்கு தெரியும் கோட்டாக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி அவராலேயே முழுசாக தனக்கு என்ன நடந்தது, தன்னுடைய சொந்த ஆட்களை தனக்கு என்ன செய்தாங்க அப்படின்றத வந்து அவரால் சொல்ல முடியாம இருக்குது. காரணம் என்னன்னா, ஆஹ் இந்த மாதிரியான பல சிக்கல்கள் சிதறல்கள் தான். ஆஹ் இதுவும் இதே மாதிரி தான் போக போகுது. ஏன்னா ஆரம்பத்துல வந்து சொல்லப்பட்டிருந்தது, ஆரம்பத்துல வந்து பாலச்சந்திரன் சம்பந்தப்பட்டு சொல்லப்பட்ட விடயம், அதாவது இலங்கை சம்பந்தமாக சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது புலிகள் தான் செய்தார்கள் அப்படின்னு சொல்லி, புலிகள் வந்து கொலை செய்து போட்டு பொடிதான் பொடி புலிகளே கொலை செய்துட்டார்கள் அப்படின்னு சொல்லி அவங்க அதை பற்றி தெரியாது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லியிருந்தார்கள். பொன்சேகா வந்து அதே மாதிரியே அந்த கருத்துக்களை தான் சொல்லி கொண்டிருந்தார். ஆனா அதுக்கு பிறகு வந்து இப்ப கிட்ட கிட்ட வந்து கிராஸ் ஃபயரிங்னு சொன்னா, அதை கிராஸ் ஃபயரிங்னு சொன்னா எங்கண்ட கையாலும் போயிருக்கலாம், அவைண்ட கையாலும் போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்க. ஆனா அடுத்த கட்டத்துக்கு வேற என்ன, சரணடைஞ்சதான் சம்பந்தமாக சொல்ல போற இல்லை, அது யாருமே சொல்ல போறல. காரணம் என்ன, இவ்வளவு ஆதாரம் இருந்தா கூட சொல்ல மாட்டோம். காரணம் இறந்தவர் வந்து சொல்ல போறல ஒன்று. ரெண்டாவது, எங்களுக்கு பொய் சொல்றதெல்லாம் வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி அவன் சொல்லிக்கொண்டே இருப்போம். எங்க நம்பினா நம்புங்க, இல்லைன்னா போங்கள் அப்படின்ற மாதிரி தான் வந்து அவ தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருக்கணும். அப்ப அதன்படி நாங்கள் நாங்கள் அதுல அவைகிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டா கூட இல்லைன்னு தான் சொல்லணும். ஆஹ் இது ஏதோ தவறுதலா சொன்னது அல்லது வேற சில கதைகளாலையும் இப்ப இருக்கிற தோல்வி மனப்பான்மையில வந்து சில விடயங்களை சொல்லி அவன் வாயால தெரிஞ்சும் தெரியாமலும் ஆஹ் சில விடயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அரசல் புசலாக வந்து வந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத வந்து உண்மை. மற்றும்படி அதை ஒப்புக்கொள்ள போயிடுமான்னு கேட்டா இல்லை என்று நாம் வந்து சொல்லுவோம். பார்க்கலாம். மஹிந்த ராஜபக்சக்கு வந்து எல்லாமே தெரியும். அவர்தான் இந்த யுத்தத்தை வந்து முன்னெடுத்தவர். அவருடைய மரண காலம், அதாவது கடைசி காலத்தை அவர் நெருங்கி கொண்டிருக்கிறார். கடைசி நேரங்கள்ல அவர் வந்து சில விடயங்களை சொல்லுவாரா இல்லையா, அல்லது ஒரு மன்னிப்பாவது கேட்பாரா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கொள்வோம். இப்ப புதுசு அரசாங்கம் ஒன்று வந்திருக்கிறதாம், தமிழாக்கள் நிறைய நல்லது செய்ய போகணும் எல்லாம் சில பேர் தமிழாக்களே சொல்லி கொண்டு தெரியணும். அப்படி செய்ய போகணும்னு சொல்லி சொன்னா முதல் விஷயம் இந்த போர் சம்பந்தப்பட்டும் இது ஏன் ஏற்பட்டது அப்படின்னு சம்பந்தப்பட்டும் ஒரு முழுமையான விசாரணையை மேற்கொண்டு மக்கள், அதாவது தமிழ் மக்களுக்குரிய நட்டஈடுகளா இருக்கட்டும் சரி, இந்த காணி பிரச்சனைகளா இருக்கட்டும் சரி, அதோட முதல் விஷயமே ஜனாதிபதி என்ற வகையில தமிழ் மக்கள் மீது இவ்வளவு காலம் நடத்தப்பட்ட மிகப்பெரிய அநீதிகளுக்கு எதிராக ஒரு பொது மன்னிப்பை கூட வந்து முதலாவது முதலாவதாக கேட்டு ஜனாதிபதி, அதாவது இப்ப இருக்கிற அனுரவை வந்து அதை தொடக்கி வைக்கலாம். அதுக்கு பிறகு மிச்சத்தை செய்யலாம். இது எதுவுமே செய்யாமல் இதெல்லாத்தையும் கதைக்காமல் தவிர்த்து கொண்டு நான் தமிழர்களுக்கு நல்லது செய்ய போறேன்னு சொல்லி ஒரு சிங்கள ஜனாதிபதி சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் கடைசி வரைக்கும் அவரால் செய்ய இயலாது, இல்லை அவரால் செய்ய விட மாட்டாங்க, அவரை செய்ய விட மாட்டாங்க அப்படின்றதான் வந்து உண்மையான விஷயம். நம்பி ஏமாறாங்க ஏமாறாதீர்கள் ஏமாறாதீர்கள் அப்படின்றதான் எங்களுடைய ஒரு வேண்டுகோள். ஆஹ் மற்றபடி பொழுதுபோக்குக்கு நம்புறாங்களா இருக்கட்டும் சரி, இல்லது அவனை பிடிக்கல இவனை பிடிக்கல, அவன் என்ன செஞ்சான் இவனை செஞ்சான் இவன் என்ன செஞ்சான் நான் இவனை தான் நம்ப போறேன் அப்படின்னு சொல்லி நம்புறாங்களா இருக்கட்டும் சரி, நீங்கள் தாராளமாக நம்பிக்கொள்ளுங்க, உங்களுடைய விருப்பம். எனக்கு சொன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஏமாறுறது புதுசு இல்லை. நீங்க தொடர்ந்து இப்படியே நம்பி நம்பி ஏமாந்து உங்களுக்கு பழகிட்டீங்க. உங்களுக்கு ஒவ்வொரு காலமும் யாரோ ஒரு ஆள் வேணும் உங்களை ஏமாத்துறதுக்கு. அப்பதான் உங்களால வந்து தொடர்ச்சியா நீங்க முன்னோராம இருக்கிறதுக்கும் உங்களோட நாடு முன்னோராம இருக்கிறதுக்கும் நீங்க வந்து தொடர்ச்சியா குற்றத்தை சொல்லி அடுத்தவங்கள குற்றத்தை கண்டுபிடிச்சு சொல்லி சந்தோஷப்பட்டுக் கொள்ளலாம். ஆஹ் அது வரைக்கும் சந்தோஷமா இருக்க. நன்றி.